நான் வந்து சிகரெட்டை விட்டுறேன் சார், நான் சிகரெட் விட்டா எனக்கு தலை வலிக்குது, கையிலாங்க நடுங்குது அப்படின்னா அது வந்து நம்ம வந்து சரி பண்ணிடலாம்.
ம்.
இந்த சிகரெட் மேலே அவனுக்கு இருக்கிற காதல், அந்த காமம், அந்த இதெல்லாம் வந்து நம்ம சரி பண்ண முடியாது.
ம்.
சிகரெட்ல வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஃபில்டர்லாம் இருக்கு.
ம்.
ஆனால் பீடியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே ஃபில்டரே கிடையாது.
ஆ.
ஓகேங்களா? ஸோ இப்போ இது ரெண்டுத்துல எது பெட்டர்னு கேட்டிங்கன்னா இதுதான். இந்த துபாய் சைட்லலாம் பெருசாக ஒரு ஜார் மாதிரி வச்சுக்கிட்டு பைப் மாதிரி வச்சு பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா.
அது பேர் ஹுக்கான்னு சொல்லுவாங்க, ஷீஷான்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஸோ அதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து சேஃப்னு நினச்சிக்கிட்டு பல லேடிஸுங்க பொண்ணுங்களாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஆனால் பெரிய ஆப் இருக்குது அதில். ஒரு ஹுக்கா நீங்கள் பிடிக்கிறீங்கன்னா it is equal to 100 cigarette. என்ன நீ சாவறதுன்னு முடிவு எடுத்துட்ட, ஓகேங்களா?
ம்.
மற்றவங்களை கொல்லாது அப்படின்றது தான் நம்மளோட ஸ்டாண்டாக இருக்குது இந்த இடத்துல.
ம். ம்.
ஏன்னா நீ பாத்ரூம்ல போய் அடிக்கிறேன்னா நீ அடிச்சுட்டு வந்துடுற, அடுத்து ஒருத்தன் போகணும்ல, அங்கே கம்பெனி கொடுக்குறவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம். ஆமா, ஆமா. சைட் டிஷ் மட்டும் தான் சாப்பிடுவேன்னு சொல்லுவாங்க.
நான் சைட் டிஷ் பிரியர், நீங்கள் அடிச்சு சாவுங்கடான்ட்டு சிரிச்சுக்கிட்டு சாப்பிடுவான். ஆனால் முதல்ல சாவ போகிறது இவன் அவனுக்கு தெரியும்.
Health king நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நுரையீரல் சிறப்பு மருத்துவர் டாக்டர் சபரிநாதன் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஸ்மோக்கிங் விடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் உங்களுடைய ஒரு பழைய பேட்டி ஒன்று பார்த்துருந்தேன். விடணும்னு நினைக்கிறவங்களால அவங்களால விட முடியல, அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா?
இருக்கு. இப்போ விடணும்னு முடிக்கிற நினைக்கிற போது ரெண்டு காம்பனன்ட் நம்ம பேசணும். ஒன்று சைக்காலஜிக்கல், இன்னொன்று வந்து ஃபிசிக்கல்.
ஓகே.
இப்போ வந்து நான் வந்து சிகரெட்டை விட்டுறேன் சார், நான் சிகரெட் விட்டா எனக்கு தலை வலிக்குது, கையிலாங்க நடுங்குது அப்படின்னா அது வந்து நம்ம வந்து சரி பண்ணிடலாம்.
ம். ம்.
ஏன் அப்படின்னா அந்த சிகரெட்டில் அவங்க ஏன் அடிக்ட் ஆகுறாங்கன்னா நிக்கோட்டின் ஒரு கெமிக்கல் தான் அந்த எஃபெக்ட்லாம் கொடுக்குது.
ம்.
ஸோ அந்த நிக்கோட்டினோட எஃபெக்ட்டை நம்ம நிக்கோட்டின் ஸ்ப்ரே இருக்குது, மூக்கு ஸ்ப்ரே இருக்குது, ஸ்ட்ரெப்சில்ஸ் மாதிரி மாத்திரை இருக்குது, நிக்கோட்டின் பேட்ச் இருக்குது, இது எனி ஃபார்ம் நம்ம ரீப்ளேஸ் பண்ணிடலாம்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த சைக்காலஜிக்கல் காம்பனெண்ட் இருக்குல்ல, அதாவது அந்த சிகரெட் மேலே அவனுக்கு இருக்கிற காதல், மோகம், ஓகேங்களா, அந்த காமம், அந்த இதெல்லாம் வந்து நம்ம சரி பண்ண முடியாது.
ம். ம். ம்.
ஏன் அப்படின்னா அந்த சைக்காலஜிக்கலாக அது கூட பைண்டாக இருக்கான்.
ம்.
அப்போ அவன் அந்த இடத்துல இருந்து மனசு மாறணும்.
ம்.
அப்படி மனசு மாறுறதுக்கு என்னென்ன வழிகள்னா அதுதான் சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங்.
ஓகே.
கவுன்சிலிங்னா டாக்டர் கொடுத்தா பத்தாது, அந்த ஃபேமிலியோட உட்காந்து அவன் பேசணும். இப்போ உன் பொண்ணை பாரு, உங்கள் அம்மாவை பாரு, ஃபேமிலிலாம் விட்டுட்டு யார் பண்ண போறேன்ட்டு அவனை எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி அவனை வெளியே கொண்டு வரணும்.
ம். ம். ம்.
அதுக்கு அவன் அடங்காத ஆளாக இருக்கானா போய் முகாமில் போடுங்க, ஓகேங்களா.
ஓகே.
அவன் என்னதான் வேணும்னு கேட்டாலும் நித்யானந்த வீடியோ தான் காமிப்பாங்க. ஸோ ஆஸ் அ ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஒன்றும் வந்து கேட்டால் கூட சிகரெட் கிடைக்காது. சிகரெட் வேணும்னு கேட்டால் இந்தாங்க இந்த மூலிகை கஷாயத்தை குடிங்கன்னுவாங்க. ஸோ அவன் வந்து கேட்டாலும் கிடைக்காதுன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு 12-15 நாளில் மாறிடுவாங்க.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தா கூட அவனுக்கு பிடிக்காது. So this is how we have to bring him out.
Okay. முன்னாடி எல்லாம் அந்த இப்போ வந்து சிகரெட் இருக்கு, அதுக்கு முன்னாடி அந்த புகையில அந்த தாத்தா எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த கோகைன் அதுன்னு நிறைய வந்துகிட்டே இருக்கு.
ம் டைப்ஸ் இருக்குது கண்டிப்பாக.
இந்த சிகரெட்டை காட்டிலும் இதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னா வேற எந்தெந்த இந்த போதைப் பொருட்களை சொல்லலாம்?
எது இப்போ இந்த டொபாக்கோ கண்டெய்னிங் ப்ராடக்ட்ஸில் வந்து எல்லாமே டேஞ்சர் தான், அதில் டவுட்டே வேணாம். ஓகே, சிகரெட்டோட பீடி இன்னும் மோசம்.
ஓகே.
ஏன் அப்படின்னா பீடியில் வந்து யூஸ் பண்ணுற டொபாக்கோ குவாலிட்டி ரொம்ப மட்டம்.
ஓகே.
சிகரெட்லேயாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபில்டர் இருக்கும், பீடியில் ஃபில்டர் கூட கிடையாது.
ம். ம்.
இருங்க, என்கிட்ட சாம்பிள் இருக்காங்க காமிக்கிறேன்.
ம்.
இதோ பாருங்க,
ம்.
என்னடா டாக்டர் தம்மெல்லாம் அடிப்பாரான்னு யோசிச்சிடாதீங்க, ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக காமிக்கிறேன். இப்போ இங்கே பாருங்க, இந்த சிகரெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஃபில்டர்லாம் இருக்குது.
ஓகே.
ஓகேங்களா? இதுதான் ஃபில்டர். இந்த எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் இருக்குது.
ம்.
ஆனால் பீடியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே ஃபில்டரே கிடையாது.
ஆ.
ஓகேங்களா? ஸோ டேரெக்டாக இவன் வச்சு அடிப்பான். ஸோ அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த டொபாக்கோ ஃபுல்லாக எரிஞ்சு லங்ஸுக்கு போகும்.
ம். ம்.
ஆனால் சிகரெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டருன்ற காம்பனன்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபில்டர் ஆகி போகும்.
ஓகே.
ஸோ இப்போ இது ரெண்டுத்துல எது பெட்டர்னு கேட்டிங்கன்னா இதுதான் கொஞ்சம் பெட்டர். ஏன்னா இதில் வந்து ஃபில்டரே இல்லை ஒன்று.
ம்.
இப்போ இந்த ரெண்டு சிகரெட்டையும் கம்பேர் பண்ணிங்கன்னா எது பெட்டர்னு கேட்டிங்கன்னா இந்த சிகரெட் தான் பெட்டர். ஏன் பெருசாக இருக்குது? ஏன் பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதோட ஃபில்டர் சைஸ் பெருசு.
ம்.
ஸோ ஃபில்டர் பெருசாக இருந்ததுன்னா பியூரிஃபிகேஷன் இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்.
ஓகேங்களா? ஸோ பீடியா சிகரெட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்சர் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சிகரெட்டுன்னு சொல்லுவேன்.
ம்.
ஓகே. ஆனால் இது ரெண்டுத்துல வந்து இப்போ இது கேன்சர் வராதுன்னா ரெண்டுத்துலையுமே கேன்சர் வரும், அவுட் ஆக போகிறேன்னு சொல்லிடலாம்.
ம்ஹ்ம்.
ஓகேங்களா? ஆனால் இது ரெண்டுத்துக்கும் கம்பேரிசன் போட்டிங்கன்னா கண்டிப்பாக பீடி பிடிக்கிறவங்க வந்து இன்னும் மோசம் அப்படின்றத டவுட்டு கிடையாது.
ஓகே.
இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த லேடிஸ்லாம் இந்த பாரு பப்புலாம் நம்ம போனோம்னா நிறைய பேர் இந்த ஹுக்கான்னு ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த துபாய் சைட்லலாம் பெருசாக ஒரு ஜார் மாதிரி வச்சுக்கிட்டு பைப் மாதிரி வச்சு பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா.
அது பேர் ஹுக்கான்னு சொல்லுவாங்க, ஷீஷான்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஸோ அதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து சேஃப்னு நினச்சிக்கிட்டு பல லேடிஸுங்க பொண்ணுங்களாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஆனால் பெரிய ஆப் இருக்குது அதில்.
ஓகே.
ஓகேங்களா? ஒரு ஹுக்கா நீங்கள் பிடிக்கிறீங்கன்னா it is equal to 100 cigarettes. One ஹுக்கான்றது எவ்வளோ? 100 சிகரெட்டுக்கு சமம். ஓகேங்களா? ஸோ நீ ஒரு ஹுக்கா அடிச்சு முடிக்கிறேன்னா 100 தம் அடிச்சிட்டேன்னு அர்த்தம்.
ம்.
ஓகேங்களா? அப்போ நீங்கள் டெய்லி போய் ஒரு ஹுக்கா அடிச்சுட்டு வந்தீங்கன்னா அப்போ இன்னும் எவ்வளோ சீக்கிரமாக உங்கள் நுரையீரல் பாலாகும்னு யோசிச்சு பாருங்க. இந்த ஆங்கிள்லேயும் நம்ம யோசிக்கணும்.
ம்.
அப்புறம் சில பேர் வந்து இந்த இ சிகரெட்ஸ் வேப்பிங்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது.
ஆமா.
அதாவது அப்படியே அந்த ஃப்ரூட் ஃப்ளேவரில் வரும், எடுத்து சின்னதாக ஒரு பொட்டி மாதிரி இருக்கும், அதை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈக்குவலி டேஞ்சரஸ். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து அதில் ஸ்மெல்லு கிடையாது.
ம்.
ஓகேங்களா? இப்போ சிகரெட்னா நீங்கள் அடிச்சிங்கன்னா, இப்போ நான் இங்கே சிகரெட் அடிச்சா நீங்கள் கண்டுபிடிப்பீங்களா, கண்டுபிடிக்க மாட்டீங்களா?
கண்டிப்பா.
ஏன்னா உங்களுக்கு மூக்கு இருக்குது.
ஸ்மெல் வரும்.
கரெக்டுங்களா? ரைட்டு.
ம்.
பட் ஆனால் அந்த ஹுக்கா இந்த இது அந்த இ சிகரெட் அடிச்சா உங்களால் கண்டுபிடிக்க முடியாது.
ஓ.
ஏன்னா அது கொடுக்குற ஸ்மெல் வந்து ஃப்ரூட் ஸ்மெல்.
ம்.
ஓகேங்களா? இல்லை சாக்லேட் ஸ்மெல், எந்த ஃப்ளேவர் நீ வாங்குறியோ அந்த ஸ்மெல் தான் வரும்.
ம்.
அப்படி வரும்போது யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. அப்போ அந்த பையன் கிளாஸ் ரூமில் உட்காந்து அடிச்சா கூட தெரியாது, பாத்ரூமில் உட்காந்து அடிச்சா கூட தெரியாது, வீட்டில் உட்காந்து அடிச்சா கூட தெரியாது.
ம். ஓகே.
அவங்க அம்மா உள்ளே வந்துட்டு என்னடா பெர்ஃப்யூம் போடுற, செம்மையாக இருக்குடா டேய், எனக்கு ஒன்று வாங்கி கொடுறான்னுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஆஸ் அ ரிசல்ட் என்ன சொல்கிறேன்னா, பட் அதனால அவன் என்ன பண்ணுவான்னா அது எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சு ஓவர் அடிக்ட் ஆகி நிறைய யூஸ் பண்ணி லங்ஸ் இன்னும் டேமேஜ் ஆயிரும்.
ம். ஓகே.
அப்போது இது எல்லாமே வந்து மோர் ஹார்ம்ஃபுல் தேன் சிகரெட்டுன்னு பார்க்குறேன்.
இப்போ நெறைய பேரு பாத்ரூம் போகும்போது ஃபோன் எடுத்துட்டு போவாங்க.
ஆமாம்.
இது வந்து இப்போ ரொம்பவே பழக்கமான ஒரு விஷயமா இருக்கு.
ம்.
அது எந்த அளவுக்கு டேஞ்சரஸ்? இன்னொரு விஷயம், பேப்பர் படிக்கிற பழக்கம்லாம் போய் பாத்ரூம்லயே தம் அடிக்கிற பழக்கமும் அதிகமாயிருக்கு.
ஆமாம் ஆமாம்
இந்த க்ளோஸ்டு பாத்ரூம்ங்கிறது எவ்வளோ சின்ன ஏரியா, காத்து வெளியில போக முடியாது.
ஆமாம். கண்டிப்பாக. ம்.
அந்த ஏரியால இந்த மாதிரியான ஒரு பழக்கத்த வச்சிருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு இன்னும் பாதிப்பு ரொம்ப?
கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். மெயினாக நான் வந்து எதை ஏன் நான் வந்து பரிந்துரைக்க மாட்டேன்னா, நீ சாவறதுன்னு முடிவு எடுத்துட்ட, ஓகேங்களா, மற்றவங்கள கொல்லாது அப்படின்றது தான் நம்மளோட ஸ்டாண்டாக இருக்குது இந்த இடத்துல.
ம். ம். ம்.
ஏன்னா நீ பாத்ரூமில் போய் அடிக்கிறேன்னா நீ அடிச்சுட்டு வந்துடுற, அடுத்து ஒருத்தன் போகணும்ல அங்கே.
ம். கண்டிப்பா.
இப்போ எக்ஸாம்பிள் அந்த வீட்டில் இருக்கிற அந்த அப்பா அடிக்கிறாரு, அடுத்து அந்த குழந்தைங்க அதே பாத்ரூம் யூஸ் பண்ணுவாங்க, அம்மா யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
இவர் அடிச்சுட்டு விடுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வால்ஸ்லேயே டெபாசிட் ஆயிருக்கும், அந்த ஸ்மோக் எஃபெக்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இது பேர் தான் தேர்ட் ஹேண்ட் ஸ்மோக்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ நம்ம பிடிக்கிற சிகரெட்டு ரூம் உள்ளேயே பிடிச்சோம்னா நம்மளோட பெட்ஷீட்டு, துணி, கர்டைனு, செவுரு எல்லா இடத்துலையுமே டெபாசிட் ஆகி திருப்பி உனக்கே எமனா வந்து தாக்கும்.
ம். ம்.
அப்போ நீ டெய்லி டெய்லி நல்லா போயிட்டு பாத்ரூம் போய் தம்மு இழுத்துட்டு வந்துட்டீங்கன்னா அடுத்தவங்க போகிறவங்க ஒய்ஃப் என்ன ஆவாங்க, குழந்தைங்க என்ன ஆவாங்க?
ம். ம்.
அப்போ அவங்கெல்லாம் தேவையில்லாமல் அந்த தேர்ட் ஹேண்ட் ஸ்மோக்கு எக்ஸ்போஸ் ஆவாங்க.
ம்.
அவங்களுக்கு கேன்சர்ஸ், சிஓபிடின்னு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாகுது.
ஓகே.
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எப்பவுமே வந்து கம்பெனி கொடுக்குறவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமா, ஆமா. பக்கத்துல நின்று.
இப்போ எக்ஸாம்பிள் ஒரு 5 பேர் உட்காந்துட்டு சரக்கு தம் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதில் ஒருத்தர் இருப்பாங்க, நான் எதுவும் அடிக்க மாட்டேன், நல்லவன், நான் சைட் டிஷ் பிரியர், வெறும் சிக்கன் 65 அதெல்லாம் தான் நான் சாப்பிடுவேன், நீங்கள் அடித்து சாவுங்கடான்ட்டு சிரிச்சுக்கிட்டு சாப்பிடுவான்.
சைட் டிஷ் மட்டும் தான் சாப்பிடுவேன்னு சொல்லுவாங்க. ம்ஹ்ம். <laughs>
ஆனால் முதல்ல சாவ போகிறது இவன் அவனுக்கு தெரியாது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அவன் பேசிவ் ஸ்மோக்கு எக்ஸ்போஸ் ஆகிறான். இவங்க வந்து அடிச்சுட்டு விட்றது எல்லா கார்பன் டை ஆக்சைடு ஸ்மோக்கையும் தலைவங்க சிக்கன் 65 வச்சுக்கிட்டு அப்படின்னு இன்ஹேல் பண்ணுறான். ஓகே, அங்கே நினச்சிட்டு இருக்கான் இவன் வந்து அடிக்கிறான், அவனோட அதிகமாக இவனுக்கு தான் போயிட்டு இருக்கும்.
ம்.
So passive smoking is more dangerous than active ஸ்மோக்கிங்ன்றது தான் அங்கே இம்பார்ட்டண்ட்டான concept. Okay, so passive smoking பண்ணுறதுனால இன்னும் சீக்கிரமாக ப்ராப்ளம் வருது.
ம்.
அதனால பாத்ரூமில் வந்து தம் அடிக்கிறத வந்து பேன் பண்ணணும். ஓகேங்களா?
ம்.
தயவு செஞ்சு க்ளோஸ்டு ஸ்பேஸில் அடிக்காதீங்க.
ம்.
யாராக இருந்தாலும் ஓப்பன் ஸ்பேஸில் போய் அடிங்க. இப்போ எக்ஸாம்பிள் டெரஸ், இல்லைனா வந்து நல்லா காலியான இடம், இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும்.
ம்.
ஒரு சில டீ கடைலாம் உள்ளே போய் பார்த்தா வாழ்க்கையே வெறுத்துருவோம்.
ம்.
புகை ஒரு மாதிரி புகை மண்டலம் மாதிரி இருக்கும். அந்த புகையெல்லாம் தள்ளின்னு தான் போய் பார்க்கணும், அண்ணா ஒரு டீ அப்படின்னு.
ம்ஹ்ம்.
ஏன்னா ஒரு 30-40 பேர் உட்காந்து நாங்கள் பீடி சிகரெட் அடிச்சுட்டு இருப்பாங்க, ஃபுல் புகையாக இருக்கும். அதுக்கு நடுவில் ஒரு பஜ்ஜி எடுத்து நம்ம சாப்பிடணும்.
ம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா?
ம்.
ஸோ இது எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து தவிர்க்கக்கூடிய விஷயம்.
ஓகே. இந்த ஆஸ்துமா, சைனஸ் இது வந்து அதிகரிச்சுட்டே இருக்குன்னு நம்ம செய்தி வழியா பார்க்க முடியுது. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஆஸ்துமா சைனஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஏன் அப்படின்னா நம்ம வந்து இருக்கிற லொக்கேஷன் அதுக்கு ரொம்ப முக்கியம்.
ஓகே.
இப்போ எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்ட்டு, இப்போ எக்ஸாம்பிள் சென்னை, டெல்லி, கொல்கட்டா, பெங்களூரு இந்த மாதிரி பேர்லாம் சொன்னோம்னா உங்களுக்கு என்ன தோணுது?
ம். ம்.
என்ன தோணணும் அப்படின்னா பல்யூஷன், பரபரப்பான சிட்டி.
பரபரப்பான சிட்டி. ம்.
இன்னொன்று அந்த பரபரப்பாக இருக்கிறதுனால என்ன ஆகும், நிறைய காரு பரபரப்பரன்னு புகைய விடும்.
பொல்யூஷன்.
ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பல்யூஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், டஸ்ட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஆமா.
அப்படின்னு இருக்கும்போது அதுதான் ஆஸ்துமாவுக்கு முக்கியமான ட்ரிகர். ஸோ ஆஸ்துமான்றது ஒரு அலர்ஜி ப்ராப்ளம்.
ம்.
டஸ்ட்டு, ஸ்மோக்கு இதெல்லாம் ஏதாவது லங்ஸில் பட்டுதுன்னா சில பேர் லங்ஸ் சென்சிட்டிவாக இருக்கும்.
ஓகே.
அப்போ ஓவர் ரியாக்ஷன் ஆகும். அப்படி ரியாக்ஷன் ஆகும்போது உள்ளே இருக்கிற சுவாச குழாய்கள் சுருங்கும் போது அப்படின்னு வீசிங் மாதிரி அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும்.
ம்.
ஓகேங்களா? மூச்சு விட கஷ்டமாக இருக்கும், கொயிங் கொயின்னு சவுண்டு வரும், செஸ்ட்டு டைட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், நைட் டைமில் இரும்பல் அதிகமாக இருக்கும்.
ம்.
ஸோ இதுதான் ஆஸ்துமா மெயின். ஸோ அது வந்து நம்ம ஊரில் கொஞ்சம் அதிகமாக நம்ம பார்க்கறதுக்கான காரணம் என்னென்னா நம்மளோட லொக்கேஷன்.
ம். ம்.
அதே பேஷண்ட் அப்படியே ஃப்ளைட்டை பிடிச்சி சப்போஸ் யூகே அமெரிக்கான்னு போனாங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது.
ம்.
ஓகேங்களா? ஸோ ஏரியா மாற்றினாலே அது வந்து நல்லாவே சேஞ்ச் தெரியும்.
ம். ம்.
இதுதான் நம்ம கொஞ்சம் அதிகமாக பார்க்குறோம். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து நம்ம ஊரில் இருக்கிற அந்த அலர்ஜன்ஸ் அதிகமாக இருக்குது.
ஓகே. நன்றி சார். நன்றி. உங்களோட பிஸி டைம்ல நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி மேடம். Thank you.